இடஒதுக்கீடோட வரலாறு, இட ஒதுக்கீட்டின் வரலாறு. சரியா? இடஒதுக்கீடு இப்ப வந்தது கிடையாது. ஆங்கிலேய கவர்மெண்ட் 1800 சம்திங்லேயே என்ன சொல்றாங்க, இடஒதுக்கீடு சிஸ்டம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஆனா கரெக்டான நடைமுறைக்கு வந்தது இப்பதான் வந்திருக்கு. சரிங்களா? இப்பன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் போது அந்த டைமிங்ல தான் இடஒதுக்கீடு சிஸ்டம் ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. சரியா? சரி, ஓகே. இடஒதுக்கீடுன்னு வரலாறை பத்தி பார்த்துடலாம். இடஒதுக்கீடுன்னு வரலாறு பார்க்கணும் அப்படின்னா 1835வது வருஷம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாமே என்னெல்லாம் ஆங்கில மொழி தான் என்ன சொல்றது இனிமேல் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆங்கில மொழி தான் என்ன சொல்றாங்க, இந்தியாவின் மொழி, அபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுமா, இந்தியாவின் மொழி இனிமேல் ஆங்கிலம் மட்டும்தான். அதனால எல்லா தரப்பு மக்களும் ஆங்கிலத்தை கத்துக்கோங்க, ஆங்கிலம் தான் இனிமேல் செயல்பாட்டுல இருக்கும் அப்படின்னு சொல்லி 1835வது வருஷம் ஆங்கிலேய அரசு அறிவிச்சிருச்சு. சரிங்களா? இதை பின்பற்றி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா 1872ல முதல்ல என்ன பண்றாங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அப்போ முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யாருன்னு டிஎன்பிஎஸ்சில போட்டிருந்தான். முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யாருன்னா மேயோ பிரபு. மேயோ பிரபு என்பவர் தான் முதல் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த தரப்பு மக்கள் அதிகமா இருக்காங்க, எந்த தரப்பு மக்கள் கம்மியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எந்த தரப்பு மக்கள் கம்மியான வசதி இருக்காங்களோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு மூலியமா அவங்களுக்கு அதிகமான சலுகைகள் வழங்கி அவங்கள மேல்மட்டத்துக்கு கொண்டு வந்து ஈக்குவலா ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க. சரிங்களா? அப்ப 1872ஆம் ஆண்டு முதல் முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யாருன்னா மேயோ பிரபு அப்படிங்கிறதா முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாரு. சரிங்களா? அப்போ பின்னால என்ன பண்றாங்க அப்படின்னாட்டா 1881ல என்ன பண்றாங்க அப்படின்னாட்டா முதன் முதலில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு, முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இது ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். கணக்கெடுப்பு. சரிங்களா? முறையாக முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க 1881. இதை நடத்தியவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. நல்லா ஞாபகம். கொஸ்டின் எப்படி கேட்பா அப்படின்னா முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு கேட்டாங்கன்னா 1872 மேயோ பிரபு. சரிங்களா?
ரெண்டாவது என்ன கொஸ்டின் கேட்பான்னா, முதன் முதலில் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்பான். அப்படி கொஸ்டின் கேட்டானா 1881. அந்த கணக்கெடுப்பை நடத்தியது யாருன்னு பாத்தீங்கன்னா ரிப்பன் பிரபு தான் நடத்தினார். சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. ஏன் அப்படின்னா இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்தி தான் இந்தியாவுல அதிகாரங்கள் மக்கள்கிட்ட கம்மியா இருக்கு, அதனால உள்ளாட்சி துறையில அதிக இடஒதுக்கீடு முறையில மக்களை அதிகமா யூஸ் பண்ணணும் அப்படி இதுக்காண்டி என்ன பண்றாரு அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. அதனாலதான் இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படிம்பாங்க. சரியா? ஏன் முக்கியமானன்னா உள்ளாட்சி சிஸ்டத்துல அதிக பேருக்கு என்ன சொல்றாங்க, இந்தியர்கள்லாம் கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டவர் யாருன்னா இந்த ரிப்பன் பிரபு. அதனாலதான் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு அதிகமா என்ன சொல்றாங்க, ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கூட பாத்திருப்பீங்க ரிப்பன் மாளிகை அப்படின்னு சொல்லி சொல்றோமா. அப்போ ரிப்பன் பிரபு நம்ம மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்குமே அந்த ரிப்பன் மாளிகை என்ன பண்றாங்க, ரிப்பன் மாளிகை தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப கர்னல் நீல்லாம் இருக்காரு, அவரெல்லாம் இந்திய மக்களுக்கு கொடூரமான முறையில என்ன பண்றாங்க, நடத்தியிருக்காங்க. அதனால அவர் சிலையெல்லாம் என்ன பண்றாங்க, இடிச்சிட்டாங்க. அப்போ ரிப்பன் பிரபுங்கிறவர் தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? 1885ல என்ன பண்றாங்க அப்படின்னாட்டா ஆங்கில அரசு சொல்லுது, ஆங்கில அரசு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு என்ன பண்றாங்க, இடஒதுக்கீடு, அதாவது என்ன சொல்றாங்கன்னா நிதி ஒதுக்கீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுது, அறிவிப்பு வெளியிடுறாங்க. சரியா? 1885ல ஆங்கில அரசு எஸ்சி எஸ்டி மக்கள் அவங்களுக்கு அதிகாரம் கம்மியா இருக்கு, அதிகாரத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிதி ஒதுக்கீடு அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா செயல்பட ஆரம்பிக்கல. சரியா? வெறும் பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் இருக்கு, செயல்பாட்டுல இறங்கல. இதை பின்பற்றி 1892ல என்ன பண்றாரு அப்படின்னாட்டா ஒருத்தர் இருக்காரு. யாரு அப்படின்னாட்டா செங்கல்பட்டு ஆட்சியர். சரியா? செங்கல்பட்டு என்ற இடத்தோட ஆட்சியர் கரெக்டா இருக்காருல, அவர் யாரு அப்படின்னாட்டா திருமன் கிரே அப்படிம்பாங்க. திருமன் கிரே அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னாட்டா அங்க செங்கல்பட்டுல இருக்கிற 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை, 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை அங்க உள்ள எஸ்சி, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் இருப்பாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க, பிரிச்சு கொடுக்காங்க. சரிங்களா? 1872ல செங்கல்பட்டுல ஆட்சியரா யார் இருக்காங்கன்னா திருமன் கிரே அப்படிங்கிறவர் இருக்காரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க உள்ள 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை அங்க வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இருப்பாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கு என்ன பண்றாங்க, பிரிச்சு கொடுக்காரு. சரியா? அந்த நிலத்துக்கு தான் என்ன பேர் வைக்காங்கன்னா பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப கூட பார்த்திருப்பீங்க, ரீசெண்டா அசுரன் ஒரு படம் வந்துச்சா? அசுரன் ஒரு படம். அந்த அசுரன் படம் எங்க ஊர்ல Kovilpatti யில தான் எடுத்தாங்க. Kovilpatti ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா முடுக்கலான்குளம். சரிங்களா? அந்த சிற்றூர் தான் எங்க சொந்த ஊர். அந்த ஊர்ல என்ன பண்ணாங்க, இந்த அசுரன்கிற படம் எடுத்தாங்க. அந்த அசுரன் படம் ஃபுல் அண்ட் ஃபுல் எதை மீன் பண்ணி சொல்லுது அப்படின்னா இந்த பஞ்சமி நிலத்தை பத்தி தான் சொல்லும். படம் பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்களா? பஞ்சமி நிலம், அந்த அசுரன் படத்துல நிலத்தை பத்தி தான் பிரச்சனையே வரும். சரிங்களா? அப்போ அது என்ன கேரக்டர்னா அந்த பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இதை பின்பற்றி என்ன பண்றாங்கன்னா 1893ல என்ன பண்றாங்கன்னா பஞ்சமி நில சட்டம், பஞ்சமி நில சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஏன்னா இங்க எஸ்சி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன சொல்றாங்க, இந்த 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இங்க இருந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா அன்றாட பிழப்புக்கு அவங்களுக்கு பைசா இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்ட்டா அங்க நமக்கு கொடுத்த நிலத்தை என்ன பண்றாங்கன்னா ஜமீன்தார்களுக்கு அதிக பைசாவுக்கு கம்மியான பைசாவுக்கு வித்துருந்தாங்க. அப்ப இதனால என்ன பண்றாங்க, அந்த நிலம் எல்லாம் பறி போக ஆரம்பிச்சிருச்சு. இதை பின்பற்றி 1893ல என்ன பண்றாங்க, அந்த நிலத்துக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தோட பேர் தான் பஞ்சமி நில சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? சரி சார், இந்த பஞ்சமி நில சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னுட்டா, இந்த பஞ்சமி நில சட்டம் யாருக்கு மட்டும்தான் சொந்தம்னா தாழ்த்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் மக்களுக்கு மட்டும்தான் எனது இந்த பஞ்சமி நிலம் உரித்தானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னுட்டா, இந்த நிலத்தை யாருக்குமே விற்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா தடை போட்டிருக்காங்க. யாருக்குமே நீங்க விற்க கூடாது. சப்போஸ் நீங்க விற்கிறீங்க அப்படின்னுட்டா என்ன பண்ணும், 10 ஆண்டுகளுக்கு பின்பு தான், 10 ஆண்டுகளுக்கு பின்பு தான் என்ன பண்ணலாம், விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் வித்தாலும் பரவாயில்ல, அந்த 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி யாருக்கு மட்டும்தான் விற்கணும்னா தாழ்த்தப்பட்டோர்ல இருந்து இன்னொரு தாழ்த்தப்பட்டோர், ஒரு எஸ்சியா இருக்காங்கன்னா இன்னொரு எஸ்சிக்கு தான் என்ன பண்றாங்க, இந்த நிலத்தை விற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அப்படி சொல்ற நிலம் தான் பஞ்சமி நில சட்டம் அப்படிங்காங்க. சரியா? 1893ல பஞ்சமி நில சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பஞ்சமி நில சட்டத்தோட மெயின் நோக்கமே தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களுக்கு மட்டும்தான் நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருக்குமே விற்கவும் கூடாது. அதே மாதிரி சப்போஸ் நீங்க விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 10 ஆண்டுகளுக்குள்ள விற்க முடியாது. 10 ஆண்டுகளுக்கு பின்பு நீங்க வித்துக்கலாம். 10 ஆண்டுகளுக்கு பின்பு விற்கணும்னு நினைச்சீங்கன்னா யாருக்கு மட்டும்தான் விற்கணும்னா எஸ்சிஎஸ்டி தொகுதி மக்களுக்கு மட்டும்தான் விற்கணும். வேற யாருக்குமே அந்த நிலத்தை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தையும் போட்டாங்க. சரியா? அதுக்கு இல்லாம 1892ல ஆங்கில அரசு என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஆணையை பிறப்பிக்கு 128ல 2 அப்படிங்கிற ஒரு ஆணைய அறிவிப்பு ஆணையை வெளியிட்டது.
என்ன அப்படின்னா இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் மூலியமாக அப்போ என்ன சொல்றாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகமா என்ன சொல்றாங்க, பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா செயல்பாட்டுக்கு வரல. சரியா? இதை பின்பற்றி இந்த பஞ்சமி நில சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோமா, பஞ்சமி நில சட்டத்தை பயன்படுத்தி அங்க வாழ்ற எஸ்சி தாழ்த்தப்பட்ட மக்கள் இருப்போம்ல, அங்க வாழ்ற சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்காங்க. அந்த ஸ்கூல் பேர் என்ன பண்ணா பஞ்சமர் பள்ளி, பஞ்சமர் பள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்காங்க. சரிங்களா? அப்போ பின் நாட்கள்ல இந்த பஞ்சமர் பள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பஞ்சமர் பள்ளின்னு சொல்லி அழைக்க கூடாது, அதை எப்படி அழைக்கணும்னா ஆதி திராவிடர் பள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்கணும். ஆதி திராவிடர் பள்ளி என்று அழைக்கணும் அப்படின்னு சொல்லி அயோத்திதாசர் மற்றும் சிங்காரவேலனார் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பஞ்சமர் பள்ளின்னு சொல்லி அழைக்க கூடாது, அதை பேரை எப்படி அழைக்கணும், ஆதி திராவிடர் பள்ளி என்று அழைக்கணும். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அப்படியே கேட்டிருந்தாங்க. பஞ்சமர் பள்ளியே ஆதி திராவிட பள்ளி என்று அழைக்க வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா அயோத்திதாச பண்டிதர் மற்றும் சிங்காரவேலனார். இவங்க ரெண்டு பேர் தான் என்ன சொல்றாங்க, இப்படி அழைக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப பாருங்க, இப்படிதான் நடைமுறை வந்திருக்கு. 1935, 72, 81, 92, 93ல பஞ்சமி நில சட்டம், 92ல அறிவிப்பு ஆணை வெளியிடுறாங்க. பஞ்சமர் பள்ளின்னு சொல்லி அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? பின்னால இது அப்படியே செயல்பட ஆரம்பிக்குது. சரி, ஓகே. இதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா 1913ல ராயல் குழுன்னு அப்படின்னு ஒரு குழு வருது. இந்த குழு எதுக்காண்டி வருது அப்படின்னாட்டா, சென்னை மாகாணத்துல பிரதிநிதித்துவம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காண்டி யார் வராங்கன்னா அந்த ராயல் குழு வராங்க. அந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை மாகாணம் 1800கள்ல சென்னை மாகாணம் ஃபுல்லாமே ரெண்டு கேஸ்ட் மக்கள் தான், ஒன்னு பிராமணஸ், நான் பிராமின்ஸ் அப்படிம்பாங்க. அப்போ அதிகமா யாருக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்கன்னா பிராமணஸ் தான் கொடுத்தாங்க. அப்போ நம்ம மக்கள் நான் பிராமின்ஸ் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுங்க, நாங்களும் மக்கள் தானே அப்படின்னு சொல்லி அதிகமா கேட்க ஆரம்பிச்சாங்க. அதை பற்றி ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் யார் வராங்க அப்படின்னா ராயல் குழு அப்படின்னு ஒரு குழு வருது. இந்த குழுட்ட என்ன பண்றாங்கன்னா நீதி கட்சியை சார்ந்தவங்க எல்லாரும் போய் என்ன பண்றாங்க, இந்த குழுட்ட எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரு அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இங்கிலாந்துக்கு போறாரு. இதை பின்பற்றி 1916ல என்ன பண்றாங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிம்பாங்க.
அப்படின்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிக்காங்க. சரிங்களா? 1916 தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிக்காங்க. இந்த சங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, பிராமணர்ஸ்க்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் என்னது? தென்னிந்திய நல உரிமை சங்கம். பிராமணர்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் என்ன சொல்றது, நம்மளும் அவங்களுக்கு மேல போகணும், நம்மளும் அவங்களை ஈக்குவலா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னாங்க. யாரெல்லாம் ஆரம்பிச்சாங்க? நடேசனார், நடேசன் மற்றும் யாரு? TM Nair, வேற யாரு? பிடி தியாகராயர், தியாகராயர். இவங்க மூணு பேர் சேர்ந்தா என்ன பண்ணிருக்காங்க? இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? 1916 நவம்பர் 20. சரிங்களா? தென்னிந்திய உரிமை சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. பின்னால என்ன பண்றாங்க அப்படின்னா, இதே இது 1916ல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு இதை வெளியிடுறாரு. யாரு அப்படின்னா பிடி தியாகராயர். பிடி தியாகராயர் என்பவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் சார்பாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. சரிங்களா? அறிக்கை வெளியீடு. என்ன அறிக்கை அப்படின்னா, பிராமணர் அல்லாதோர் அறிக்கை, அல்லாதோர், பிராமணர் அல்லாதோர் அறிக்கை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. சரிங்களா? இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், பிராமணர் அல்லாத அறிக்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா பிடி தியாகராயர் அப்படிங்கிறத வெளியிடுறாரு. சரிங்களா? இந்த அறிக்கையில என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இவர் சொல்றாரு, அதாவது சென்னை மாகாணத்துல 4 கோடியே 50 லட்சம் மக்கள் தொகை இருக்கும். அதுல 4 கோடிக்கு சற்றும் குறைவில்லாம யார் இருக்காங்க? நான் பிராமணர்ஸ், பிராமணர் அல்லாதவர்கள் தான் இருக்கும். ஆனா அதிகமா யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா பிராமணர்ஸ். வெறும் அரை கோடி இருக்குத, 50 லட்சம் இருக்குத, பிராமணர்ஸ் தான் யார் முக்கியத்துவம் கொடுக்காங்க? ஆங்கிலேயர் முக்கியத்துவம் கொடுக்காங்க. அப்ப எங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு வேலை சேர்க்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னாட்டா, நாங்கள் ஆங்கில அரசை உண்மையாகவும் ஆழமாகவும் நேசிக்கிறோம். அதனால நீங்க அடுத்து வர்ற பிரதிநிதித்துவத்துல எங்களை கன்சிடர் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இடஒதுக்கீடு தாங்க, பிரதிநிதித்துவம் தாங்க அப்படின்னு சொல்லி யாரு? பிடி தியாகராயர் அறிக்கையை ஒன்றை வெளியிடுறார். சரியா? இதை பின்பற்றி 1917ல இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்படி பேர் மாறுதுன்னா நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யறாங்க. சரியா? இது பின்பற்றி என்ன பண்றாங்க, 1919 என்ன பண்றாங்கன்னா மாண்டோ சமஸ்த சீர்திருத்த போர்டு. சரிங்களா? சரி, மிண்டோ மார்லி, சரி, மாண்டோ மாண்டோ செமஸ்போர்டு அப்படிங்கிற ஒரு போர்டு வெளியிடுறாங்க. அப்படித்தானே வராங்க. இவங்க எதுக்காண்டி அமைக்கப்பட்டது? மாண்டோ செமஸ்போர்டு எதுக்காண்டி அமைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாரத்தை என்ன பண்றாங்க? இரட்டை ஆட்சி முறைன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? 1919 இரட்டை ஆட்சி முறை அப்படிம்பாங்க. இரட்டை ஆட்சி முறைன்னா என்ன மீனிங்? மத்தியில நாங்க இருப்போம், மாநிலத்துல நீங்க இருந்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு பேர் தான் இரட்டை ஆட்சி முறை அப்படிங்காங்க. இந்த ஆட்சியை பயன்படுத்தி என்ன பண்றாங்க? அதிக முக்கியத்துவம் நாங்க உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க? 1920 மொய்ஸ்டன் தீர்ப்பு அப்படிம்பாங்க. மொய்ஸ்டன் தீர்ப்பு அப்படிம்பாங்க. இந்த தீர்ப்பை பின்பற்றி தான் என்ன பண்றாங்க? வகுப்பு வாரி இடஒதுக்கீடு சிஸ்டம் நாங்க அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இதை பின்பற்றி 1920ல என்ன பண்றாங்க? முதல்ல ஃபர்ஸ்ட்ல தேர்தல் நடத்துறாங்க. நீதி கட்சி ஆட்சியில் முதல் பொது தேர்தல் எப்போது நடைபெற்றது அப்படின்னா 1920ல தேர்தல் நடக்கு. தேர்தல் எத்தனை இடம்? மொத்தம் 98 இடத்துக்கு தேர்தல் நடக்கு. இந்த 98 இடத்துல 63 இடம் யாரு வின் பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா நீதி கட்சி வின் பண்றாங்க. நீதி கட்சி வின் பண்ணி ஆட்சியை பிடிக்காங்க. ஆட்சியை பிடிச்ச உடனே இதோட முதல் முதலமைச்சர் யாருன்னு கேட்பாங்க. முதலமைச்சர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா சுப்புராயலு. சுப்புராயலு என்பவர் தான் முதல்ல நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா சுப்புராயல் அப்படிங்கிறவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவங்க வந்த உடனே ஆக்சுவலா இந்த நீதி கட்சியோட நோக்கமே என்ன? பிரதிநிதித்துவம் வேணும். நீங்க பிராமணஸ் தான் அதிக பிரதிநிதித்துவம் தாரீங்க, எங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்க ஆட்சியை பிடிச்சிருக்கோம். அதனால நாங்க என்ன பண்ண போறோம்? முதல்ல பிரதிநிதித்துவம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுதான் 1921, 1922. இது ஆகஸ்ட் 15, இது செப்டம்பர் 16. இது ஆகஸ்ட் 15 முடியுதா? அப்படியே செப்டம்பர் 16 ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டுமே பிரதிநிதித்துவம், பிரதிநிதித்துவம் அப்படிம்பாங்க. சரியா? நீதி கட்சி ஆட்சியில் ரெண்டு பிரதிநிதித்துவம் வெளியிடப்பட்டது. ஒன்னு 1921 செப்டம்பர் 16, இன்னும் 1922 ஆகஸ்ட் 15. இந்த ரெண்டு பிரதிநிதித்துவத்தையும் என்ன பண்றாங்க? அதிக முக்கியத்துவம் பிராமணர் அல்லாதவருக்கு இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்காங்க. சரியா? அதுலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா முனுசாமி தான் கொண்டு வராரு. சரியா? இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது முனுசாமி. அதே மாதிரி இந்த தீர்மானத்துக்கு கொண்டு வந்து முனுசாமி, தீர்மானத்துக்கு வழிமொழிந்தது.
வழிமொழிந்தவர் ஒருத்தர் இருக்கார். சரியா? தீர்மானத்தை கொண்டு வந்து முனுசாமி கொண்டு வராரு. முனுசாமி என்ன சொல்றாரு அப்படின்னாட்டா, அதாவது 100 ரூபாய் என்றால் அந்த சம்பளத்தை 75% மக்கள் இதனை அடையும் வரை 7 ஆண்டுகள் என்ன பண்றாங்க, இந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் அமல்ல இருக்கும் அப்படின்னு தீர்மானத்தை கொண்டு வராரு. யாருன்னா முனுசாமி தான் கொண்டு வராரு. தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா முனுசாமி. வழிமொழிந்தவர் யாருன்னா நடேசன். தீர்மானத்தை கொண்டு வந்தவர் முனுசாமி. சரியா? சரி, ஓகே. தீர்மானத்தை முன்மொழிந்தவர் சண்முகம். சரிங்களா? வழிமொழிந்தவர் நடேசன், நடேசனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முனுசாமி தான் கொண்டு வராரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, 100 ரூபாய் என்றால் 75% மக்கள் இதனை அடையும் வரை 7 ஆண்டுகள் இந்த சிஸ்டம் அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்தது யாருன்னா முனுசாமி கொண்டு வராரு. ஞாபகம் வச்சுக்கணும். தீர்மானம் மானம் முடிதா முனுசாமி ஞாபகம் வச்சுக்கோங்க. மா முனுசாமி. அதே மாதிரி முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிருக்கான். முன்மொழிந்தவர் யாருன்னா சண்முகம் அப்படிங்கிறதா முன்மொழிந்தார். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் நம்ம அமல்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பின்னாடி வர்ற மக்கள் நம்மளை நினைச்சு என்ன பண்ணுவாங்க, சந்தோஷம் பெறுவாங்க. நம்ம முன்னோர்கள் நமக்காண்டி உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி முன்மொழிதார் யாருன்னா சண்முகம் தான் முன்மொழிதார். வழிமொழிந்தவர் யாருன்னா நடேசனார் வழிமொழிதார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நடேசனார் அப்படியே சொல்றாரு, நீங்க எங்களுக்கு பிரதிநிதித்துவம் தரலன்னா உங்களுக்கு வரி கிடையாது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யாருன்னா நடேசனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பிரதிநிதித்துவம் இல்லையெனில் வரி கிடையாது என்று கூறியவர் யாருன்னா நடேசனார் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ 1913 ராயல் குழு இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வந்த உடனே 1916ல என்ன பண்றாங்கன்னா தென்னிந்திய நல உரிமைச்சங்கம் ஆரம்பிக்காங்க. நடேசனார், TM Nair தான் ஆரம்பிக்காங்க. பிடி தியாகராயர் மூணு சேர்ந்து ஆரம்பிக்காங்க. 1916ல பிராமணர் அல்லாத அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன பண்றாங்க, 4.5 கோடி மக்கள் இருக்கோம், எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கம்மியா கொடுக்குறீங்க, அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பின்பற்றி 1917ல தென்னிந்திய நல உரிமைச்சங்கிற பேரை நீதி கட்சி அப்படிங்கிற பேரை மாத்துறாங்க. பின்னால என்ன பண்றாங்க, 1919ல மாண்டோ சமஸ்போர் அறிக்கை வெளியிடுறது. அதை பின்பற்றி என்ன பண்றாங்க, 1920 மொய்ஸ்டன் தீர்ப்பு அப்படிங்காங்க. இந்த மொய்ஸ்டன் தீர்ப்பை பயன்படுத்தி 1920ல முதல்ல பொது தேர்தல் நடக்கு. இந்த தேர்தல் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல் பொது தேர்தல் 1920ல நடக்கு. 98 இடத்துல நடக்கு. 63 இடம் நீதி கட்சி வின் பண்றாங்க. நீதி கட்சி வின் பண்ணி முதல் முதலமைச்சரா தேர்வு செய்தாங்க. யாருன்னா சுப்புராயலு அப்படிங்கிறதான் முதல் முதலமைச்சரா தேர்ந்தெடுக்காங்க. இவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, இரண்டு இடஒதுக்கீடு சிஸ்டம், பிரதிநிதித்துவம் அமைப்பு அப்படிங்கிற ரெண்டு பிரதிநிதித்துவத்தை கொண்டு வராங்க. 1921 செப்டம்பர் 16, 1922 ஆகஸ்ட் 15 ரெண்டு பிரதிநிதித்துவத்தை கொண்டு வராங்க. இந்த பிரதிநிதித்துவத்தை தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னா முனுசாமி தான் கொண்டு வராரு. 100 ரூபாய் சம்பளம் என்றால் 75% மக்கள் அதனை அடையும் வரை 7 ஆண்டுகள் இந்த பிரதிநிதித்துவம் நடைமுறையில் இருக்கும் என்று கூறியவர் யாருன்னா தீர்மானத்தை கூர்ம முனுசாமி அப்படிங்கிறவர் தான். இந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் யாருன்னா நடேசனார் என்பவர் தான் வழிமொழிந்திருக்காரு. முன்மொழிந்தவர் யாருன்னா சண்முகம் என்பவர் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா 1928, 1928 யாரோட கவர்மெண்ட் அப்படின்னாட்டா சுப்புராயன் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் தான் நடக்குது. இந்த ஆட்சி காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னாட்டா முத்தையா என்ற ஒருத்தர் இருக்காரு. இவர் யாருன்னா இவரோட அமைச்சர், சுப்புராயனோட அமைச்சர் தான் யாருன்னா முத்தையா அப்படிங்கிறவர் இருக்காரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னாட்டா ஒரு சிஸ்டம், அதாவது ஒரு அமைப்பு முறையை கொண்டு வராரு. அந்த அமைப்பு முறைக்கு பேர் தான் என்ன சொல்றாங்கன்னா கோட்டா முறை சிஸ்டம். இப்ப சொல்றோமா, இந்த கோட்டா நீ அந்த கோட்டா, நீ ராணுவ கோட்டால இருக்கீங்க, நீங்க எஸ்சி கோட்டா பிசி கோட்டா அப்படின்னு சொல்லி சொல்றோமா, அந்த கோட்டா முறை சிஸ்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா இந்த முத்தையா என்பவர் தான் கொண்டு வந்திருக்காரு. இது டைம் பேஸ் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. சரிங்களா? பின்னால அப்படியே என்ன சொல்றாங்க?